இப்போ இந்த காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்படுற ஒரு விஷயம் வந்து திருமணம் ஆகியும் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல், குழந்தை இன்மை பிரச்சனை. இப்போ 10 வருஷம்லாம் குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து குழந்தை பிறக்குதுன்னு சொன்னீங்க. இது எதனால? அவங்க கர்ம வினைகள் எதுவும் காரணமாக இருக்குங்களா? இல்லை அவங்க முன்னோர்கள் செய்த ஏதாவது பாவங்கள் இல்லை சாபங்கள் அந்த மாதிரி இருக்குங்களா?
ஆமாம், அதாவது பார்த்திங்கன்னா கர்ம வினை சாபன்றது ஒன்றுங்க, முன்னோர்கள் செய்த பாவங்கள்ன்றது ஒன்று.
அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது ஐயா?
அதாவது முன்னோர்கள்னால் அவங்களுடைய மூதாதையர்கள் செய்த பாவங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குடும்பத்தை தொடர்ந்துக்கிட்டே வந்ததுன்னா அவங்க அதாவது அவங்க அப்பா அம்மாவுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையிலையும் எப்படியாவது முன்னேற்றம் அடையணும், எப்படியாவது மேன்மை அடையணும்னு போராடிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே அவங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களுடைய சாபத்தினால வாழையடி வாழையாக அந்த குடும்பத்தில் வந்து யாருமே வந்து நிம்மதி இல்லாத தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. புத்திர பாக்கியங்களை கூட சில நேரத்தில் இல்லாமல் போகும். அதோடு மட்டும் இல்லாமல் கர்ம பாவங்கள் பூரா முன் ஜென்மத்தில் மனிதனாக பிறந்தால் 7 பிறப்புன்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்களுடைய பிறப்பினுடைய பூர்வ ஜென்ம பிறப்பினுடைய சாபங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த சாபங்கள் நீங்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும், எதனால் புத்திர பாக்கியங்கள் இல்லாமல் இருக்குது, உடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கு எந்த மாதிரியான மூலிகை மருந்துகளை சாப்பிடணும், எந்த மூலிகை மருந்துகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியங்களை கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் துல்லியமாக சொல்லுவாங்க. அதன் பிரகாரம் நிறைய பேருக்கு பார்த்து லட்சக்கணக்கான பேர்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் பார்த்து நான் சொல்லி எவ்வளோ பேருக்கு குழந்தை பிறந்திருக்குது, எவ்வளோ பேர் நல்ல பலன்கள் அடைஞ்சு நல்லபடியாக இருக்கிறாங்க.
ஐயா, இப்போ நாடி ஜோதிடம் பொறுத்தவரை எவ்வளவோ ஜோதிடம் இருக்குது. இப்போ நாடி ஜோதிடத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. நிறைய பேர் வராங்க, பிரபலங்களும் நிறைய பேர் பார்க்குறாங்க. அவங்க வாழ்க்கை வரலாறுல எப்படியெல்லாம் வாழ போகிறோம் அதெல்லாம் கேட்குறாங்க. நிறைய பேர் பலன் அடைஞ்சு போகிறாங்க. இப்போ இந்த நாடி ஜோதிடம் பொறுத்தவரை அவங்க நேரில் வந்து பார்க்குறதுக்கு பலன் இருக்கா? வர முடியாதவங்க எப்படி பார்க்கலாம்?
அதாவது நேரில் வந்து பார்த்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ஓலைச்சுவடி எடுத்து அவங்க ஒரு முழு மனதோட திருப்தி அடைஞ்சு நல்லபடியாக போகிறாங்க. வர முடியாதவங்க ஆன்லைன்லேயும் பார்க்குறாங்க. ஏன்னா தொலை தூரத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, ஏன்னா வர முடியாத சூழ்நிலை, அந்தமாரி உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து தொலை தூரத்தில் ஆன்லைனில் பார்த்துக்கிறாங்க, நேர்லேயும் வந்து பார்த்துக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் ஒன்று தான். அதாவது அவங்களுக்கு உண்டான பலன்கள் எதுவோ அதை வந்து துல்லியமாக நம்ம சொல்லிட்டோம்னாலே அவங்க திருப்தி ஆகிடுவாங்க. அந்த அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை நம்ம வந்து சித்தர்கள் மூலமாக சொல்லிட்டோம்னாலே அவங்க ரொம்பவும் மகிழ்ச்சி அடைஞ்சிடுவாங்க. அதுதான் நான் வந்து சிறப்பான முறையில் சொல்லிக்கிட்டு இருக்கேங்க.
இப்போ வந்து ஜோதிடர் பார்த்து தான் நிறைய பேர் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கும் திருமணம் பண்ணுறாங்க, பொருத்தங்கள் பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறாங்க.
கல்யாணமாகி ஒரு சில ஒரு வருஷத்துலேயோ 2 வருஷத்துலேயோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள கடும் பிரச்சனைகள், சண்டைகள், தினமும் உங்கள் வீட்டுக்கு போனால் புருஷன் கூட சண்டை, வேலையை விட்டு போனால் மன நிம்மதி இல்லை, இந்த மாதிரி நிறைய டிவோர்ஸ் கேஸ்லாம் வருது. இது எதனால் வருது? இது தடுக்கிறதுக்கு என்ன விஷயம் நாடி ஜோதிடத்தில் சொல்லுவீங்க?
அதாவது அது அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்களுடைய கர்ம வினைகள் சரியில்லாத கணவரை திருமணம் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கணுன்றது விதி பிரகாரம் எழுதியிருக்கும். நல்ல மனைவிக்கு வந்து நல்ல கணவர் கிடைக்க மாட்டாங்க. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கர்ம வினை சாபமாக இருக்கும். நல்ல மனைவிக்கு வந்து நல்ல கணவர் இருக்க மாட்டாங்க, நல்ல கணவருக்கு நல்ல மனைவியாக அமைய மாட்டாங்க. அது வந்து கலிகாலத்தில் அந்த மாதிரியான சாபங்கள் தான் பெறுவாங்கன்றது வந்து சித்தர்கள் கூறியிருக்கிறாங்க. அந்த விதியை மதியால் வெல்லக்கூடிய வழி வந்து உங்களுக்கு சித்தர்கள் மூலமாகத்தான் வந்து செயல்படுத்த முடியும். அதனால் வந்து சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தாலே கோடி புண்ணியம். அதனால் நீங்கள் வந்து இந்த ஓலைச்சுவடியில் உங்களுடைய நூலை வந்து துல்லிய நூலில் துல்லிய நாடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும், யாரை கல்யாணம் பண்ணணும், எந்த கணவரை நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஆயுள் முழுவதும் சந்தோஷமாக இருப்பீங்க, அல்லது நீங்கள் விரும்பின கணவரை திருமணம் பண்ணுவீங்களா, அல்லது காதல் பிரச்சனையாக இருந்தால் கூட அந்த காதல் பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி நீங்கள் காதல் கணவரோடு நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீங்களா, இல்லை அந்த காதல் கணவரோடு நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு கூட கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் தான் வரும். அதனால் நிச்சயமாக நீங்கள் அவங்கள பண்ணாதீங்க, உங்களுக்கு வேறு வாழ்க்கை தான் இருக்குது அப்படின்றத துல்லியமாக சொல்லுவாங்க. அப்படி வேறு வாழ்க்கை அமைஞ்சிதுன்னா அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க, அவங்களுடைய அங்க அடையாளங்கள் என்ன, அவங்க எந்த துறையில் வேலை பார்ப்பாங்க, எந்த ஸ்தாபனத்தில் அவங்க பணிபுரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு சொந்த வீடு உண்டா, வாசல் சொந்த வீடு, சொத்துக்கள், செல்வங்கள் இதெல்லாம் இருக்குதா இல்லையா, எப்படிப்பட்டவராக இருப்பார், அவரோடு நீங்கள் இணைந்து எப்படியெல்லாம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான வாழ்க்கை பெறுவீங்க, பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் எப்படிப்பட்ட பொண்ணு உங்களுக்கு கிடைப்பாங்க, அந்த பெண் எந்த மாதிரியான வேலையில் இருப்பாங்க, அவங்களோடு நீங்கள் இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு ஆயுள் முழுவதும் நீடித்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்னதான் வழி, எப்படி தான் இருப்பீங்கன்றதெல்லாம் ரொம்ப துல்லியமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏராளமான பேருக்கு பார்த்து சொல்லி எவ்வளோ பேர் பலன் பெற்று அவங்கவுங்களும் நாளுக்கு நாள் நாங்கள் நல்லா இருக்கிறோன்னு ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஐயா, இப்போ நாடி ஜோதிடம் பொறுத்தவரை இது எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் தானா? யார் வேணாலும் பார்த்துக்கலாங்களா இது?
அதாவது ஓலைச்சுவடி பொதுவாக பார்க்கணுன்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு விதி பிரகாரம் எழுதி வச்சுருந்தா தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. அவங்க பார்க்க வராங்கன்னு சொன்னாலே அவங்களுக்கு விதி பிரகாரம் கிடைக்கின்றதா ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தான் அவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி சில பேர் வந்து பார்ப்பாங்க. சில பேருக்கு வந்து இப்போ விதி பிரகாரம் வந்து பார்க்க வந்தாலும் கூட சில பேருக்கு கிடைக்காமலும் போயிடும். அப்படி கிடைக்காமலும் போயிடும். ஆனால் முக்கியமாக வந்து இப்போ அவங்க பார்க்க வராங்கனாலே பொதுவாகவே கிடைத்து விடும். அவங்களுக்கு கிடைச்சிருச்சுனாலே அவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலங்கள், யாரை திருமணம் பண்ணால் அவங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், எந்த பொண்ணை திருமணம் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கை ஆயுள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கும், இந்த பொண்ணை திருமணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வழக்கு இந்த மாதிரி வரும் அப்படின்றத சொல்லுவாங்க. இந்த கணவரை நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தான் வரும். அதனால் நீங்கள் அந்த பொண்ணை அந்த பையனை கல்யாணம் பண்ணாதீங்கன்றதை துல்லியமாக சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு 2 பேரை விரும்புகிறாங்க, நான் யாரை கல்யாணம் பண்ணணும்னு எனக்கே தெரியலங்க, எனக்கு வந்து நிம்மதியே இல்லை, இருவருமே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப மனசு உடஞ்சி போய் இப்போ பித்து பிடிச்ச மாதிரி இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த முதல் கணவரை, முதல் பையனை தான் நீங்கள் திருமணம் பண்ணுவீங்க, முதலாவதாக விரும்புகிறவரை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க, அவரோடு தான் நீங்கள் ஆயுள் முழுவதும் சந்தோஷமாக இருப்பீங்க. இரண்டாவதாக விரும்புகிறவர் வந்து உங்கள்கிட்ட வந்து திருமணத்துக்கு பிறகு அவரோட நீங்கள் இணைஞ்சிங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுத்தும், உங்களை வந்து அவமதிச்சு நடப்பார், அடித்து துன்புறுத்துவார், இதனால் பல பிரச்சனைகள்லாம் வரும், அதனால் அந்த மாதிரியான வாழ்க்கை உங்களுக்கு வராது அப்படின்னு சொன்னால், நான் எப்படி பார்த்தாலும் இரண்டாவது பையனை தான் திருமணம் பண்ணலான்னு நான் இருக்கிறேன் அப்படி இப்படின்னு அந்த பொண்ணு சொன்னது. ஆனால் அந்த முதல் பையன் வந்து நான் எப்படியாவது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இங்கே வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு நான் சொன்னது போல தான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் போயிட்டு வந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு திருத்தணிக்கு போயிட்டு மனமுருக வணங்கி அந்த பகவானை மனமுருக வணங்கி மாலை சாற்றி ஒரு 18 சுமங்கலிக்கு மாங்கல்ய தானம் பண்ணுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக அந்த பெண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் அதேமாரியே அவங்களுக்கு கல்யாணம் ஆகி, அதாவது போன மாதம்தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணமாகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க மனசார சொன்னாங்க. அதனால் அந்தமாரி இந்த சித்தர்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட, அதாவது நவ கிரகங்களையும் 12 ராசிகளையும் தன்வசம் ஆக்கக்கூடியவங்க தான் சித்தர்கள். அந்த ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, கிரக கோச்சார கோள் மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களாக இருந்தாலும் சரி, நாக தோஷமாக இருந்தாலும் சரி, காலசர்ப்ப தோஷமாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஏற்ற வரன் யார், எப்படிப்பட்ட வரனை நீங்கள் திருமணம் பண்ணலாம், நேரம் சரியில்லாத நேரத்தை எப்படி நீங்கள் வந்து எதிர்கொள்ளலாம், அந்த நேரம் சரியில்லைன்னா கூட நீங்கள் இந்த தொழில் யாருக்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது, யாருக்கிட்டையும் கடன் கொடுக்கக்கூடாது, செய்யக்கூடிய தொழிலையே நீங்கள் வந்து நடத்திக்கிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு என்ன தொழில் செஞ்சால் அந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும், எந்த உங்களுடைய சக்திக்கு எந்த தொழில் செஞ்சால் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதே மாதிரியே பார்த்து நிறைய பேருக்கு பார்த்து சொல்லி அதே மாதிரி தொழிலெலாம் செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த குறையும் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு எவ்வளோ பேர் சொல்லியிருக்கிறாங்க.